12 ராசியில முதல் ராசியான மேஷ ராசிக்கு 2024 தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு மேச ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசியில் அரச யோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால அரச யோகத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிறதுனால மிகப்பெரிய, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் அனுமானிக்க முடியாத மிகப்பெரிய ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் சந்திக்கக்கூடிய, அரசியல் ரீதியான வகையில் மிக மிக உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். 2024 தமிழ் புத்தாண்டு வந்துருச்சுங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு நமக்கு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் வேணும்ல. ஸோ அதனால தான் 2024 தமிழ் புத்தாண்டோட 12 ராசிக்கான பலன்களும் சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr. K. ராம் சார் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார். ஸோ போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொது பலன்கள் 2024 தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்ற பொது பலனை ரொம்ப ஆசையாக அழகாக எங்களுக்காக சொன்னீங்க. ஸோ இதை தொடர்ந்து இப்போ 12 ராசியில் முதல் ராசியான மேஷ ராசிக்கு 2024 தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
பொதுவாகவே 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் வந்து எவ்வளவோ சிறப்புகளை வந்து அடுக்கடுக்காக சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பதிவு பண்ணோம் அப்படின்னா 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அரச யோகத்தோடும் ஆடம்பர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் முகூர்த்த சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களில் சிறிய தோஷத்தோடும் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ரத்தின சுருக்கம். மேச ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசியில் அரச யோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால அரச யோகத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிறதுனால மிகப்பெரிய, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் அனுமானிக்க முடியாத மிகப்பெரிய ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் சந்திக்கக்கூடிய, அரசியல் ரீதியான வகையில் மிக மிக உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் மேச ராசிக்கு அமையப்போகுது. ஜென்ம ராசியில் சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத விட உச்சம் பெற்ற சூரிய பகவானோடு குரு பகவான் சேர்ந்து குரு பகவானும் சூரிய பகவானும் இணையும் பொழுது அரச யோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்கிறதுனால, அதாவது சாதாரண மனுஷனாக உள்ளவங்க கூட தன்னுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது அரசாட்சி பண்ணுற மாதிரி அதிகாரமான வகையில் ஆளுமையான வகையில் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளை மிக சிறப்பாகவே கொடுக்கும் தமிழ் புத்தாண்டு. அதே மாதிரி தனஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தன பண வருமானங்களுக்கு பஞ்சம் இருக்காது. எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியத்தில் மிகப்பெரிய வீரியம் கிடைக்கக்கூடிய, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, காரிய சித்தி கிடைக்கக்கூடிய, காரிய ஜெயம் கிடைக்கக்கூடிய, அந்த காரியத்தின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய தன வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். சுக்கிர பகவான் பொதுவாகவே அடிப்படை தேவை அப்படிங்கிறத விட ஆடம்பரத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால ஆடம்பர தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய, எதிர்கால தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சூழலில் சுக்கிர பகவான் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வருடம் முழுவதும் உங்களுக்கு அருள் பாலிப்பார். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முன்னேற்றமான அமைப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு முன்னேற்றங்களை தடை ஏற்பட்டால் கூட முன்னேற்றங்களுக்கான சிந்தனைகளும் முயற்சிகளும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். சுகஸ்தானாதிபதியாக சந்திர பகவான் இருக்கிறதுனால பொதுவாக பெண்களுக்கான ஒரு வாய்ப்புகள், பெண்களுக்கான பெருமைகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். உபஜெய லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். எவ்வளவு பாதகங்கள் இருந்தால் கூட அந்த பாதகங்கள் தானாகவே விலகும். பூமி சம்பந்தப்பட்ட வகையில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களை கொடுப்பார். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை வந்து அடியோடு விலக்கி வைக்கக்கூடிய தருணங்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே அதாவது சகோதர வகையில் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சில சகோதர சகோதரிகள் ஒன்று கூடக்கூடிய நன்றான செய்திகளை இந்த வருஷம் முழுவதும் சந்திக்க முடியும். அதே மாதிரி அயன ஜயன போக பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால பொதுவாகவே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் மந்த நிலை இருந்துகிட்டு இருக்கும். மாணவர்களுக்கு நம்ம எவ்வளவு அறிவுரை சொன்னால் கூட அந்த அறிவுரை வந்து எதிர்மறையாக தெரியக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கண்டிப்பு கொடுக்கும் பொழுது அந்த மாணவன் வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறது, காணாமல் போகிறது, பெத்தவங்களை பற்றி வந்து தவறாக நினைக்கக்கூடிய, அப்பாவை பற்றி தப்பாக நினைக்கக்கூடிய ஒரு சில தாறுமாறான எண்ணங்களும் தாறுமாறான சூழல்களும் இந்த தமிழ் புத்தாண்டில் அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக அதாவது ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தேவையில்லாத உடல் தொந்தரவு, உணவு சம்பந்தப்பட்ட வகையில் தொந்தரவுகள் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால, மருத்துவ தொந்தரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால உணவு ரீதியாக வகையில், உடல் ரீதியான வகையில் அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். எப்படி பார்த்தாலும் மருத்துவ செலவுகள் கொடுக்கிறது. எந்த நோய்க்கு மருந்து எடுக்கிறோமோ அந்த மருந்துகள் மூலமாகவே மற்றொரு நோய் உருவாகக்கூடிய தேவையில்லாத எதிர்மறையான சூழல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால பொதுவாகவே ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில், பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில், ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், பெத்தவங்களை வந்து மதிக்கக்கூடிய விஷயங்களில், அதாவது உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அந்த ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உன்னதமான கவனம் செலுத்த வேண்டிய ஆண்டாக மேசராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் அமையும்.
சார், ஆக மொத்தமாக அப்போ இந்த வருடம், அதாவது 2024 தமிழ் புத்தாண்டு மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணவரவு ப்ளஸ் பலம் ரெண்டுமே கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சரி, இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லா இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்?
இல்லை, பரிகாரம் அப்படிங்கிறத விட மேசராசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணினாலும் பண்ணாமல் இருந்தாலும் பண பலம் தன பலம் அதிகரிக்க போகுது, நல்லா தான் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது நம்பிக்கையான விஷயம். இருந்தாலும் சுகஸ்தானத்தை வந்து செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்கக்கூடியது. எவ்வளவுதான் உடற்பயிற்சி எடுத்தாலும், எவ்வளவுதான் நடைப்பயிற்சி எடுத்தாலும், எவ்வளவுதான் உங்களுக்கு வந்து ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருந்தால் கூட மன மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழலில் தேவையில்லாத ஒரு புதிய நோய் தாக்கக்கூடிய அமைப்பில் அல்லது உடல் ரீதியான வகையில் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால பொதுவாகவே மாந்தீஸ்வரர் வழிபாடு வச்சுக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அல்லது நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உணவு சம்மந்தப்பட்ட வகையில் அக்கறை எடுத்துக்கணும். உடல் சார்ந்த வகையில் வந்து நீங்கள் வந்து ஓரளவு அக்கறை எடுத்துக்கணும். அதே சமயம் வந்து மருந்தீஸ்வரர் தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தமிழ் புத்தாண்டில் வரக்கூடிய சின்ன சின்ன இன்னல்களை இன்பமயமாகவே தவிர்க்கலாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. மேஷராசிக்கான பலன்களை வந்து ரொம்ப எடுத்து சொன்னீங்க. சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான சந்தேகம் கேட்கணும்னு சொல்லி மக்கள் சார்பாக நான் வந்திருக்கேன். ஏன் உங்ககிட்ட இதை கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 18 வருஷமா வந்து நம்மளோட மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, கனடான்னு சொல்லி அவங்க பத்திரிக்கையில தினப்பலன், வாரப்பலன், மாத பலன்கள்லாம் எழுதிட்டு இருக்கீங்க. ஏன் இதை நான் வந்து குறிப்பிட்டு சொல்றேன்னா வந்து டைம் ஃப்ரேம் மாறும். நம்ம ஊர்ல டைம் வேற, அவங்க ஊர்ல டைம் வேற. ஸோ ஒரு ஒரு ஊருக்கும் கணிச்சு ஒரு வருஷம் இல்லை 18 வருஷமா எழுதிட்டு இருக்கீங்க. அப்படி ஒரு நம்பிக்கை தரமான ஆளாக தான் நீங்கள் இருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸான பர்சனாக இருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட கேட்கறதா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது பலன்கள் சொல்லும் போது வந்து ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லும் போது நீங்கள் சொல்கிற விஷயங்கள் 90% மக்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும். உங்களுக்கு இந்த வருஷம் இந்த யோகம் இருக்குன்னா அந்த யோகம் இருக்கும். ஆனால் அதில் ஒரு 10% மக்களுக்கு அது இருக்காது. அவங்க வந்து இவங்களுக்கு நடந்துச்சு அதே ராசி தான், ஆனால் நானும் அந்த ராசி தான், எனக்கு அது நடக்கலையே, நீங்கள் சொன்னது எனக்கு பலிக்கலையே அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அது ஏன் அவங்களுக்கு நடக்கலன்ற காரணம் சொல்லுங்களேன்.
இல்லை, இது வந்து பொதுவான பதில் அப்படிங்கிறத விட நம்ம ராஜயோகம் கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது ஒரு சில பேர் கேட்குறது வந்து, சார் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு இதுவெல்லாம் நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படின்னு ஆதங்கமாக கேட்பாங்க. என்னோடய ராசியை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஜாதகமே மாறுபடுது. இந்தியாவுக்கு ஒரு ராசி பலன், கடகராசியை சேர்ந்தவங்க, சிம்மராசியை சேர்ந்தவங்க, கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்தியாவில் ஒரு பலன் அப்படின்னா அதுவே கனடாவில் வந்து மாறுபடும். அதே கன்னிராசியை க பலன் மாறுபடும்.
ஓ.
அதே மாதிரி இங்கே வந்து இந்தியாவில் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலேசியாவில் மேசராசியை சேர்ந்தவங்க அந்த தேதியில் அந்த நாளில் பலன் மாறுபடுது அப்படிங்கிறது தான் அந்த திதிக்குண்டான விதியாக இருந்துட்டு இருக்குது. இவ்வளவெல்லாம் கணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு நடக்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து அந்த செய்தியில் எந்த விதமான மாறுபாடும் இருக்காது அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மை. இருந்தாலும் சில பேருக்கு எனக்கு இது நடக்கலையே அப்படின்னு ஆதங்கமாக, ஏன்னா நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க 50 வருஷம் 60 வருஷம் பெரியவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட சின்ன வயசில் உள்ளவங்க, அதாவது 7வது 8வது படிக்கக்கூடிய சிறுவர் சிறுமி கூட நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் ஒரு சில பேருக்கு ராசிப்படி சொல்லக்கூடிய கோச்சாரப்படி சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் கொஞ்சம் நடக்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ராசி அப்படிங்கிற கோச்சாரத்தை எடுக்கும் பொழுது இந்த ராசிக்கு இந்த கோச்சாரப்படி கிரகங்கள் இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான பலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிறோம் இல்லையா? நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் அத்தனை பலன்களும் நிச்சயமாக, அதாவது அச்சு பெறலாமல் அப்பழுக்கு இல்லாமல் நிச்சயமாக பலிதமாகும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் ஏன் வந்து ஒரு சில பேருக்கு பலிதம் ஆகலை, நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ராசியை மையமாக கொண்டு இந்த ராசிக்கு ரிஷப ராசிக்கு இந்த பலன் அப்படின்னா ரிஷப ராசியை சேர்ந்த ரிஷப ராசிக்கு இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ரிஷப ராசியில் வந்து பல கோடி பேர் இருப்பாங்க இல்லையா, பல கோடி பேர்களுக்கு ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து ஒருவருக்கு மட்டுமல்ல பல கோடி பேருக்கு இருக்கும். அதே மாதிரி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் வந்து பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். லக்கணம் அப்படிங்கிறது ஒரே லக்கணம் பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம் இன்னொருவருக்கு வாரவே வாராது. அப்போ இந்த மாதிரி நன்மைகள் சொல்லும் பொழுது அந்த நன்மைகள் நடக்குது அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்படி ஒரு கால் நடக்க முடியாத ஜாதகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ராசியை மட்டுமே மையமாக இல்லாமல் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் வந்தது அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு நடக்காம வந்துட்டு இருக்கும். அப்போ தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தை வந்து நீங்கள் விளக்குவதற்காக நீக்குவதற்காக எந்த வழிபாடு எந்த மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை சரியான வகையில் செஞ்சீங்க அப்படின்னா முறையான ஒரு முன்னேற்றம் யாராக இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது. கடவுளாகவே இருந்தால் கூட, எந்த மனுஷனாக இருந்தால் கூட, எந்த ஜாதகமாக இருந்தால் கூட அந்த ஜாதகத்தில் சொந்த யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வச்சிருப்பாரு, வச்சுத்தான் ஆகணும். அதுவும் கடவுளுக்கு ஒரு விதி. அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் வந்து யாராக இருந்தாலும், நீங்கள் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் யோகம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த யோகம் எந்த வயசில் வருது, அந்த யோகம் எந்த மாதிரி வருது, அது எத்தனை வருஷத்துக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக அப்பழுக்கு இல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு உங்கள் சொந்த ஜாதகத்துடைய சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா இந்த சந்தேகம் எனக்குள்ளேயுமே ஆக்சுவலி இருந்தது. ஏன்னா வந்து நீங்க சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இல்ல, எங்க பார்த்தாலுமே வந்து அவங்க சொல்றது ஒரு 90% நடக்கும், ஒரு 10% நடக்காது. இதெல்லாம் நடந்துச்சு அப்ப இதுவும் நடக்கும், நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தேன், இது நடக்கலையே அப்படின்ற மாதிரி நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்க சொன்னக்கப்புறம் தான் தெரியும் மலேசியால இருக்க மேஷராசிக்கு வேற பலனும் நம்ம சென்னையில இருக்க மேஷராசிக்கு வேற பலன். ஏன்னா நம்ம சொந்தக்காரங்களாம் வெளியூர்ல இருந்துட்டு என்னோட ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லுங்கன்னு என்கிட்ட இங்க இருந்து கேட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் சொன்னது எதுவும் பலிக்கலைங்கிறதுக்கு காரணம் இதான் தெரிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி சார். பல பேரோட சந்தேகத்துக்கான தெளிவான பதில் நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேயர்களே, கண்டிப்பா இன்னைக்கு நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். ஸோ சார் சொன்ன மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரியும் சரி, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் சரி பலன்கள் மாறுபடும். ஸோ அதனால குழப்பிக்க வேண்டாம். தெளிவான பதில் கிடைக்கணும், தெளிவான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட தெளிவான ஜாதகத்தோட வந்தீங்கன்னா அதுக்கான பதில்கள் கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட Rajayogam ல வந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ஸோ உங்களுக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்தா நீங்க கீழே வர ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். அது போக உங்களுக்கு சொந்த கேள்விகள் இருக்கலாம், பொது கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவியில ஏறத்தாழ 7500 வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். பல கேள்விகளுக்கான பதில்கள் அதில் இருக்கு. ஸோ உங்கள் சொந்த கேள்விகளுக்கும் பொது கேள்விகளுக்கான பதில்களும் நிச்சயம் அதில் இருக்கும். ஸோ Rajayogam YouTube டிவியை போய் பார்த்தீங்கன்னா பதில்கள் தானாக கிடைக்க போகுது. ஸோ மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், விருப்பம் இருந்தால் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுகளுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லையும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், கீழே வர நம்பர் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மாத்திரம்தான்.